ஏமோ வயிறு பசிக்குமா? அண்ணி சமையல் முடிச்சிட்டாவன்னா சோத்தை போட்டு கொண்டு வர சொல்லுமா.
ஏட்டி நீ என்ன கைகால் விளங்காமே கிடக்கா? கிச்சனுக்கு பத்து கிலோமீட்டர் தூரமா இருக்கு, பத்தடியில தானே இருக்கு. இங்க இருந்து சோறு ரெடி ஆயிட்டா சோறு ரெடி ஆயிட்டானு ஏன்ட்ட கேட்க நேரத்துக்கு கிச்சன்ல போய் ரெடி ஆயிட்டானு பார்க்க வேண்டியதானே? அன்னைக்கு கூட கூட கொஞ்சம் வேலைகளை செஞ்சு கொடுக்கலாம்ல. அப்ப சீக்கிரம் சோறு ரெடி ஆயிரும்ல, வயிறு பசிச்ச உடனே உனக்கு திங்கலாம்ல. அவளும் பாவம் ஒத்தையில எத்தனை வேலை தான் செய்வா. நீ கூட மாட ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்தா தானே. நீ பாட்டுக்கு மலை மாடு மாதிரி தின்னுட்டு தின்னுட்டு கடந்து டிவியை பார்த்துட்டு கிடக்கா.
என்னம்மா நீ உன்கிட்ட நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்? சோறு தானே கேட்டேன், அதுக்கு போய் இப்படி பேசிட்டு இருக்கா? ஒரு பெத்த பொண்ணுகிட்ட பேச மாதிரியே பேசுக நீ.
ஆமா, பெரிய பெத்த பொண்ணு. இப்படி ஒரு பொண்ணை பெத்துட்டேனே ஒவ்வொரு நாளும் நான் என்னையே கடந்துல ஏசிட்டு கிடக்கேன். சரியான சோம்பேறி சோம்பேறி.
ஏமோ நீ என்ன பத்தி என்ன வேணாலும் சொல்லிக்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை.
அதான் நான் கவலைப்பட்டிருந்தாதான் எப்போவே திருந்திருப்பிய.
என்ன மணி சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? அண்ணியை கூப்பிட்டு சோத்தை போட்டு கொண்டு வர சொல்லி சீக்கிரம்.
மருமலை மருமலை சொல்லுங்க தே. மருமலை சமையல்லாம் முடிச்சிட்டியா? இங்க ஒருத்தி வயிறு பசிக்கு வயிறு பசின்னு கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா. வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு பிளேட்ல சோத்தை போட்டு கொண்டு வந்து கொடுத்துரு மருமலை. எத்தே அது வந்து என்ன மருமலை சோறை கேட்டா அது வந்து நீ இழுத்துட்டு இருக்கா? சமையல் என்ன முடியலையோ? எத்தே உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், எனக்கு சமைக்கவே தெரியாதத்தே. என்ன மருமலை சொல்லுங்க, சமைக்க தெரியாதா? அப்ப இவ்வளவு நாளும் சமைச்சு தந்தது? எத்தே இவ்வளவு நாளும் சமைச்சது நான் இல்ல, உங்க புள்ள தான். இன்னைக்கு காலையில ஏதோ அர்ஜென்ட்டா வேலை இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது சமாளிச்சேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. நான் தான் என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். என்னட்டி சொல்லுங்க, என் புள்ளதான் இவ்வளவு நாளும் சமைச்சானா? ஆமாங்கத்தே. சமைக்க தெரியாது இருக்கட்டு, இந்த வீட்டுக்கு வந்த உடனே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல எத்தே எனக்கு சமைக்க தெரியாது நீ, நான் உனக்கு சொல்லி தந்திருப்பேன்ல. ஏன் சொல்லல மருமலை? எத்தே அது வந்து சர்ப்ரைஸ்.